நீங்க வைக்க இந்த ஐஸ்ல எனக்கு ஜலதோஷமே வந்துடும் போல அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்ற அளவுக்கு ஆத்து ஆத்துன்னு ஆத்திருக்காரு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப். எகிப்தினுடைய ஒரு நகரத்துல உலக தலைவர்களின் அமைதி உச்சி மாநாடு நடக்கு. ஏன் நடக்கு அப்படின்னா, இஸ்ரேல் காசா போற நிப்பாட்டினதுக்காக டொனால்ட் ட்ரம்பின் புகழ் பாடக்கூடிய ஒரு மாநாடு. அவர் அவரையே ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியா ஒரு சிறந்த நாடு, என்னுடைய சிறந்த நண்பர் இந்தியாவினுடைய தலைவராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபீல்டு மார்ஷலாக இருக்கக்கூடிய ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீர் சிறந்த நண்பர், ஷபாஸ் ஷெரீப் வந்து ஒரு சிறந்த நண்பர் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா நல்லா இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன்னு பின்னாடி திரும்பி பார்க்காரு. பின்னாடி யார் இருக்கானா பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப். உடனே அவரை கூப்பிட்டு ஒரு நாலு வார்த்தை பேசுங்கன்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுதாரு. மைக்கை கொடுத்ததுலேருந்து ஆரம்பிச்சு திருப்பி டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கொடுக்குற வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் புகழை மட்டும்தான் பாடியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் போரை நிப்பாட்டி, ரெண்டு அணு ஆயுத நாடுகளின் போரை நிப்பாட்டி லட்சக்கணக்கான உயிரை காப்பாற்றிருக்கீங்க, உங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும், நீங்கள் அயராது பாடுபட்டு நல்லா உழைச்சி இந்த மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய இஸ்ரேல் காசா போரையும் நிப்பாட்டியிருக்கீங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு ஆறு நிமிஷத்துக்கு மேலேயே அவருடைய புகழை பாடியிருப்பார். டொனால்ட் ட்ரம்ப்பே இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே நேரத்தில் பின்னாடி நின்ன Giorgia Meloni, Italian prime minister, British prime minister Keir Starmer எல்லாரும் வாயில கை வச்சு சிரிக்காத குறையா அதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு எகிப்தில் வச்சு நடந்திருக்கு. டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைய வித்துவானா இன்னைக்கு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் மாறி இருக்கார் அப்படின்னு எல்லாரும் அவளை கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடி.